இனி நம்ம கூட்டு பிரார்த்தனையோட ஒரு பாடலை துவங்கிட்டு நம்ம கூட்டு பிரார்த்தனையை ஆரம்பிக்கலாம். விழிக்கு துணை திருமென் மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயன் தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமே. எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே. இன்னைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அன்பு சொந்தங்களுக்கு Om Saravana bhava சேனலின் சார்பாக இனிய திருமண நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த கூட்டு பிரார்த்தனையில கலந்துட்டு இருக்க அன்பு நேயர்கள், உங்களுடைய வேண்டுதல்களான உங்கள் பிள்ளை படிப்பு, உடம்பு சரியில்லாதவங்க, நமக்கும் ஒரு செல்வம் சேரக்கூடாதான்னு காத்துட்ருக்கோங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் இந்த பிரார்த்தனை மூலமாக கட்டாயம் அந்த முருகன் அருள்வார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் சிறப்பாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். ஸோ இந்த நாளுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நமக்கு தேய்பிறை அஷ்டமி. தேய்பிறை அஷ்டமி நட்சத்திரம் வந்து புனர்பூசம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலையில எட்டு மணிலேருந்து ஒம்பது மணி வரை. குளிகை நேரம் பத்தம் பதினொன்று ஐம்பத்தஞ்சுலேருந்து ஒன்று இருபத்தி நாலு. சந்திராஷ்டமம் கேட்டை மூல நட்சத்திரம். ஸோ ராகு காலம் ரெண்டு ரெண்டரை மணி ரெண்டு ஐம்பத்தி மூணுலேருந்து நாலு இருபத்தொன்று. யமகண்டம் எட்டு ஐம்பத்தி ஏழுலேருந்து பத்தரை மணி வரைக்கும் யமகண்டம் இன்னைக்கு. ஸோ இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஸோ தேய்பிறை அஷ்டமி பைரவருக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாளை பற்றி நம்ம கூடிய விரைவில் ஒரு வீடியோ நம்ம போடுறோம், தேய்பிறை அஷ்டமி என்னன்றது. ஸோ இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனையில் கலந்துக்கிட்ட அனைவருக்கும் நன்றி, கோடான கோடி நன்றிகள். எல்லா புகழும் திருச்செந்தூர் முருகனுக்கே. Om Saravana bhava, Om Saravana bhava, Om Saravana bhava.